தூத்துக்குடியில் மழை வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை பேரிடர் காலங்களில் எவ்வாறு மீட்பு பணிகளை செய்து பொதுமக்களை காக்க வேண்டும் என்பது குறித்து ஆயுதப்படை காவலர்களுக்கான பேரிடர் மீட்பு பயிற்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ள பாதிப்பின் பொழுது காவல்துறை சார்பில் வெள்ளத்தில் சிக்கிய பொதுமக்கள் நூற்றுக்கணக்கானோர் காப்பாற்றப்பட்டனர். தூத்துக்குடியில் மாவட்ட காவல்துறை சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் உத்தரவின் கீழ் வடபாகம் காவல் நிலையத்தில் வைத்து ஆயுதப்படை காவலர்களுக்கான பேரிடர் மீட்பு பயிற்சி இன்று நடைபெற்றது. இந்த பேரிடர் மீட்பு பயிற்சியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் எவ்வாறு பாதிப்பிலிருந்து பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் முதியோர்களை காப்பாற்றுவது என ஆயுதப்படை காவலர்களுக்கு பயிற்சி நடத்தப்பட்டது. இந்த பயிற்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆயுதப்படை காவலர்கள் கலந்து கொண்டு பல்வேறு பேரிடர் காலங்களில் செய்ய வேண்டிய ஒத்திகைகளை செய்து காண்பித்தனர். ஆயுதப்படை காவலர்களுக்கான பயிற்சியை ஓய்வு பெற்ற மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரரும் பேரிடர் மீட்பு பயிற்சியாளருமான மரிய மிக்கல் என்பவர் வழங்கினார். இந்த பயிற்சி முகாமில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் கலந்து கொண்டு ஆயுதப்படை காவலர்களுக்கு பேரிடர் காலங்களில் பொதுமக்களை பாதுகாப்பாக காப்பாற்றுவதற்கு எப்போதும் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என ஆலோசனைகளை வழங்கினார்.
வந்துட்டோம் அப்படின்னா புகை எங்க இருக்கும்? மேலதான் இருக்கும். அப்ப நம்ம என்ன செஞ்சிடலாம்? க்ரோலிங் பண்ணி வந்துடலாம். இல்ல அப்படின்னா என்ன செஞ்சிடலாம்? இதே மாதிரி சவுண்ட் சவுண்டு கூட நம்ம வந்து இப்போ ஒரு ஆத்தை வந்து நம்ம கடக்கும், புரியுதா? அதாவது ஒரு வெள்ளம் வந்துட்டு இருக்கு, தண்ணி போயிட்டு இருக்கு, சரியா? புரியுதா? அப்ப அதனாலதான் என்ன போடுறோம் இந்த நாட்டு இதுக்கு ஆக்சுவலா பேர் வந்து போலைன், புரியுதா? இப்ப இதே மாதிரி கெட்டியாச்சு, இதே மாதிரி நம்ம டைட்டா போட்டோம். இப்ப இதே மாதிரி பிடிச்சிட்டு போறாங்கன்னு வைங்க, வெள்ளத்துல வந்து ஸ்லிப் ஆனா கூட ஆள் கீழே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஸோ இன்னைக்கு சில டெக்னிக்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டீங்களா? ஆக்சுவலி இஷ்யூ அங்கங்க அப்படியே புதஞ்சு கிடக்குறாங்க மக்கள், இல்லையா? அப்போ அந்த டைம்ல எந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படிங்கறதுக்கு ஒரு ஐடியா தேவைப்படும். நீங்க அந்த எதுக்குன்னா சில நேரங்கள்ல இந்த மாதிரி ஃப்ளட்டு இந்த மாதிரி சூழ்நிலைகள் வர்றப்ப நம்ம பிரெயின் நம்ம பிரெயின் வந்து என்னென்ன செய்யணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா பண்ணிடுவீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.